இந்தியாவை எப்படியாவது தலைநிமிர வைக்கணும்னு SLV-3 ராக்கெட்டை வடிவமைக்கிறாரு அப்துல் கலாம் ஐயா. அப்போ வேலை ஆரம்பிச்ச கொஞ்ச நாள்லயே அப்துல் கலாம் ஐயாவுக்கு உறுதுணையாக இருந்த அவருடைய அப்பா இறந்து போறாரு. அப்பாவோட இறுதிச் சடங்கை முடிச்சிட்டு மறுபடியும் SLV-3 ப்ராஜெக்டை தொடங்கினார். ஸோ கொஞ்ச நாள்லயே வந்து இப்போ அப்துல் கலாம் சாரோட அம்மாவும் இறந்து போறாங்க. மிகப்பெரிய துக்கத்திலிருந்து மீண்டு வந்து எப்படியோ எஸ்எல்வி ராக்கெட்டை தயாரித்து பின்னலை ஏவி விட்டா. தொழில்நுட்ப கோளாறு காரணமா ராக்கெட் கடல்ல முழுகி ஆயிரம் கோடியும் நஷ்டமா ஆயிடுது. ஆயிரம் கோடி வந்து எப்படி கடல்ல விட்டு வீணடிச்சிட்டீங்களேன்னு மொத்த பத்திரிகை ஊடகங்களும் கேள்வி கேட்க கண் கலங்கி போயிட்டாரு அப்துல் கலாம் ஐயா. ஆனா சில வருடங்கள் கழித்து அதே பத்திரிகை ஊடகங்கள் தலையில தூக்கி வைத்து கொண்டாடுது அப்துல் கலாம் ஐயாவை. காரணம் என்ன தெரியுமா? ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்பது எஸ் எல் வி ஃபெயிலர். ஆனா அப்போ வந்து அன்னையிலிருந்து இரவு பகல் தூங்காம வேலை பார்த்து அடுத்த வருடமே, அதாவது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுல அதே SLV-3 ராக்கெட்டை விண்ணுக்கு போக வச்சு காட்டி இருக்காரு அப்துல் கலாம் ஐயா.